தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற விஷ சாராய சாவுகளின் எண்ணிக்கை 65ஐ கடந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த மக்களுக்கான நிவாரணத் தொகையாக 10 லட்சம் ரூபாய் அறிவித்து அவருடைய குடும்பத்து பிள்ளைகள், அனாதைகளாக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு கல்வி உதவி உட்பட்ட பல்வேறு உதவிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்றார். மனிதநேய மக்கள் கட்சி இந்த மனிதநேய உதவிகளை வரவேற்றாலும் இதற்கான நிதியை அரசு கஜானாவிலிருந்து எடுக்காமல் இதுக்கெல்லாம் எந்த அதிகாரிகள் காரணமானார்களோ, காவல்துறை, நிர்வாகத்துறை, உளவுத்துறை உள்ளிட்ட அந்த அதிகாரிகளினுடைய சம்பள பணத்திலிருந்து பிடித்து இந்த நிதி உதவிகளை, மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை மனிதநேய மக்கள் கட்சி முன்வைக்கின்றது. மதுக்கடைகளை மூடினால் கள்ளச்சாராய சாவுகள் அதிகரிக்கும் என்ற வாதம் மதுக்கடைகள் நிறைந்திருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு நிகழ்ந்திருப்பதால் அந்த வாதம் இன்றைக்கு பொய்த்து போயிருக்கிறது. இன்றைக்கு போதை அதிகரிக்க வேண்டும், இன்னும் அதிகமான போதை வேண்டும் என்பதற்காக வேண்டி போதையிலே மூழ்கிய எளிய மக்கள், சாதாரண சாமானிய எளிய மக்கள், இறந்தவர்கள் எல்லாம் சாதாரண சாமானிய எளிய மக்கள், அந்த எளிய மக்கள் அதிகமான போதை தரக்கூடிய இந்த நச்சு சாராயத்தை குடிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு அருமையான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார். மாணவ சமூகம் தமிழகத்தில் வளர்ந்து ஒரு அருமையான கல்வி நிலையை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி கல்வித்துறையை, மருத்துவ கட்டமைப்பை, தொழில்துறைகளை வளர்த்து எடுப்பதற்காக பல்வேறு அருமையான திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில பல்வேறு மாநிலங்களோடு இன்றைக்கு போட்டி போட்டு இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலம் என்று சொல்லத்தக்க வகையில் வளரக்கூடிய தமிழ்நாடு இன்னொரு புறத்தில் மதுவால் சீரழியக்கூடிய இந்த அநியாயத்தை தடுத்து நிறுத்தும் முகமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை மனிதநேய மக்கள் கட்சி முன்வைக்கின்றது. இது அரசியல் சார்ந்தது அல்ல, மனித நேயம் உடையது, மனிதர்களுக்கான கொள்கை உடையது கோரிக்கையாக இந்த கோரிக்கையை எடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் ஒரு முழு மதுவிலக்கை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.